ஆலயம் பதினாயிரம் நாட்டல், இன்னருங்கனி சோலைகள் செய்தல், இனிய நீர் தன் சுனைகள் இயற்றல், பின்னருள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு இழுத்தறிவித்தல் என்ற மகாகவி பாரதியின் கனவை நினைவாக்குகிற வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கி அறுபத்தி ரெண்டு ஆண்டுகளை கடந்து வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிற அசோக் நகர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் இந்த பெண்களுக்கான மாணவிகளுக்கான விழிப்புணர்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய tamilnadu டின் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, அமைச்சர்கள் நிறைய பேர் நாம் இருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். ஆனால் அமைச்சர்களிலேயே இளமையாக, அறிவாக, இன்னும் அழகாக செயல் வீரமிக்க ஒரு அமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். அதற்காக அவர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, நம்முடைய விழாவுக்கு வருகை தந்திருக்கிற மதிப்பிற்குரிய இயக்குனர் அவர்களே, உதவி இயக்குநர்களே, தமிழாசிரியர் திரு சங்கர் அவர்களே, ஏனைய கல்வித்துறை சார் அலுவலர்களே, ஊடக நண்பர்களே, இந்த பள்ளியின் ஆசிரிய சகோதரர்களே, சகோதரிகளே, என் எதிரே மலர்ந்த முகங்களோடு அமர்ந்திருக்கிற இன்றைய மாணவிகளான எதிர்கால சட்டமன்ற உறுப்பினர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, முதல்வர்களே, பிரதமர்களே, குடியரசுத் தலைவர்களே, ஆங்காங்கே அமர்ந்திருக்கிற கல்பனா சாவ்லாக்களே, சானியா மிர்சாக்களே, அன்னை தெரசாக்களே, ஐஸ்வர்யா ராய்களே, எல்லாருக்கும் வணக்கம். அன்னை தெரசா வரைக்கும் சத்தம் இல்லை, ஐஸ்வர்யா ராய்னு ஒரு சந்தோஷம் வருது இல்லை? அது ஒன்று ரெண்டு ஐஸ்வர்யா ராய் இருந்தால் பரவாயில்ல, ஆயிரக்கணக்கான ஐஸ்வர்யா ராய் இருக்கீங்க. நான் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஐஸ்வர்யா ராய் ஒரு ஒரே ஒரு ஆண்டு தான் உலக அழகியாக பேர் பெற்றார். ஆனால் நிரந்தரமான உலக அழகி ஒருவர் உண்டு. யார் அவர்? அவர் கிழவி வேற, உலக கிழவி. ஆனால் அவர் இறந்து போனதற்கு உலகம் முழுவதும் பத்து லட்சம் பேர் கண்ணீர் விட்டார்கள். அவர்தான் அன்னை தெரசா. அவர்தான் நிரந்தரமான உலக அழகி. நம்ம பிள்ளைங்கள் சில பேருக்கு சிவப்பா இருக்காங்க, சந்தோஷமா இருப்பாங்க. கருப்பா இருக்கிறவங்க கொஞ்சம் வருத்தப்பட்டுக்குவாங்க, நம்ம கருப்பா பிறந்துட்டோம். நல்லா தெரிஞ்சுங்க, கருப்பு என்பது உழைப்பின் அடையாளம், கருப்பு என்பது வலிமையின் அடையாளம், கருப்பு என்பது நீங்கள் தான் எதிர்காலத்தில் சுடரப்போகிறீர்கள் என்பதன் அடையாளம். இங்க கை தட்டும் போது கூட ஒரு ரைமா தட்டுனீங்கல்ல, எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. டிக் டிக் டிக், அப்புறம் டிக் டிக் டிக், அப்புறம் டிக். சிரிக்கும் போது கூட ஒரு ஒரு இயல்பா சிரிக்கிறீங்க. ரொம்ப அருமையான உங்க உங்களுடைய பள்ளியினுடைய பெருமைகளை நான் பார்த்தேன். இந்த ஆண்டு ஐந்து மாணவிகள் மருத்துவக் கல்லூரிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஐந்து மாணவிகள் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அரசு பள்ளியில் ஷாலினி என்கிற மாணவி, காவியா என்கிற மாணவி, நித்யாஸ்ரீ, கமலி மற்றும் ஷில்பா. அதைவிட பெருமை இன்னொன்னு, நம்ம வந்து ஒரு கழிவறைக்கு போறோம், நிறைய பேர் அவசரமா கதவை சாத்தாம வந்துருவாங்க, அது கூட பரவாயில்ல, தண்ணி ஊத்தாம வந்துருவாங்க. இந்த சோம்பேறிகளுக்காக டேய் நீ கதவை திறக்க சாத்தலைன்னா, தண்ணி ஊத்தலைன்னா கதவு திறக்காது, நீ அங்கேயே மாட்டிக்க வேண்டியதுதான் என்று கழிவறைக்கு ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பை தந்த இளம் விஞ்ஞானிகள் இங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள். அதனால் அகில இந்திய புகழை பெற்ற நஸ்ரீன் என்கிற மாணவி, நிவேதிதா என்கிற மாணவி, எழுந்திருக்கீங்களா? வந்திருக்கீங்களா? அவங்க பத்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிற நஸ்ரீன் என்கிற மாணவியும் நிவேதிதா என்கிற மாணவியும் இன்டெலியோ ஸ்மார்ட் டாய்லெட் சிஸ்டம் என்கிற ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பை கடந்த ஆண்டு ஒன்பதாம் வகுப்பு படித்துவிட்டு இந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு இங்கே படித்துக் கொண்டிருக்கிற மாணவிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இளம் விஞ்ஞானியாக அவர்களை நான் உங்களுடைய பலத்த கரவொலியோடு கைத்தட்ட பாராட்ட விரும்புகிறேன். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், வாங்க மேடைக்கு வாங்க, உங்களுக்கு ரெண்டு புத்தகங்கள் தர்றதுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். இதையெல்லாம் ஏன் பாராட்டுகிறோம் என்றால், நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொன்னார்களே, அறிவு அறிவு அற்றம் காக்கும் கருவினார் வள்ளுவர். அறிவு மார்க் வாங்குகிற கருவி என்று சொல்லவில்லை. அறிவு அவர்களை உயர்த்துகிற, இந்த சமூகத்தை உயர்த்துகிற, எல்லாருக்கும் பயன்படும்படியாக இருக்கிறதுல அதுதான் அறிவு. இந்த இரண்டு மாணவிகளும் அப்படி அறிவோடு ஒரு இளம் விஞ்ஞானியாக இந்த பள்ளியிலிருந்து உருவாகி இருக்கிறார்கள். நீங்கள் அறிவாளிகள் என்பதற்கு அது சான்று. அது மட்டுமல்ல, நம்முடைய அமைச்சர் அவர்கள் அழகாக சொன்னாங்க, பள்ளியறை ஒன்று கருவறை ஒன்று இரண்டும் மிக புனிதமானது. ஆனால் ஒரு தாய் என்ன நினைப்பார் தெரியுமா? தான் சும வயிற்றில் சுமந்த கருவறையை விட அதிக நாள் இருப்பது பள்ளியறையில் தான். எனவே கருவறை சுமந்த என் பிள்ளையை இந்த பள்ளியறை பாதுகாத்து அறிவாளியாக்கி தர வேண்டுமே என்று ஒவ்வொரு தாயும் வேண்டிக் கொண்டிருக்கிறார் அல்லவா? அந்த தாயின் மனம் மகிழ்ச்சி அடைய வேண்டுமானால் நீங்கள் சான்றோர் என்கிற பெயரை வாங்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை. நல்ல வேலை, இதை சாய்ஸில் விடலை இந்த திருக்குறள் இல்லையா? நம்ம திருக்குறளை படிக்கிறத மார்க் வாங்குறதுக்காக இல்ல, சாய்ஸில் விடுறதுக்காக இல்ல. கற்க கசடற கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தக. நாளைக்கு வந்து சொல்லணும் சொன்னா பையலுக்கு வள்ளுவரையும் திட்டுறான், வாத்தியாரையும் திட்டுறான். வள்ளுவர் செத்து போய் ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு, இவர் என்ன போக மாட்டேங்கிறாரு. வள்ளுவரை படிப்பது சாய்ஸில் விடுவதற்காக அல்ல, அவர் அறிவை பற்றி சொல்வது. அறிவு அற்றம் காக்கும் கருவி. அந்த நம்முடைய மாணவிகளுக்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் கரத்தினால் இந்த புத்தகங்களை பரிசீலிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் நிறைய கண்டுபிடிப்புகளை தர வேண்டும்.
அவங்களை அமைச்சர் அவர்கள் அமைச்சர் அவர்கள் பாராட்டியதற்கு என்ன காரணம்னா, நம்ம ஊர்ல நிறைய பேர் சோம்பேறி இருக்காங்கல்ல. அதான் சொன்னேன், கழிவறையை போயிட்டு தண்ணி ஊத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதுக்கு சோம்பேறித்தனம் படுறவன் இனி நீ தண்ணி ஊத்தாம வெளியே போக முடியாது, கதவு சாத்திக்க ஆட்டோ லாக் ஆயிரும் என்று அவர்களுக்கு கூட அறிவியலை கற்றுக் கொடுத்த மாணவிகள் அவர்கள். அதனால்தான் பாராட்டுக்குரியவர்களாக இருக்கிறார்கள். நான் சொன்னேன், தன் கருவறையில் சுமந்த பிள்ளைகளை பாதுகாப்பாக அறிவியலாக மாற்றுகிற பள்ளியறையை பற்றித்தான் தாய் மகிழ்ச்சி அடைவாள். அதுதான். இன்னும் சொல்ல போனால் கருவறையில் இருப்பது பத்து மாதம், பள்ளியறையில் இருப்பது பத்து வருடம், இல்லைங்களா? இந்த பத்து ஆண்டுகள் நீங்கள் என்ன படிக்கிறீர்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட போகிறது. ஆனால் வெளியே வருகிற போது இந்த சமூகம் போகும்போது ரோட்ல குப்பை லாரியெல்லாம் போகும், அந்த குப்பையெல்லாம் மேலே வந்து கொட்டும். ஆனால் எது குப்பை எது கோமேதகம் என்று புரிந்து கொள்ள வேண்டிய அறிவு உங்களுக்கு இருக்க வேண்டாம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒண்ணு இல்ல, இன்றைய நம்முடைய தமிழ் சமூகத்துல பெண்களுக்கு நிறைய கருத்துக்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வர்றவங்க போறவங்க எல்லாம் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்திய அளவில் இன்றைய பெண்களுக்கு வர்ற பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டாம். ஒண்ணு இல்ல, பஸ்ல வர்றாங்க, பஸ்ல வர்றீங்க, பஸ்ல ஆம்பளைங்களும் பொம்பளைங்க மட்டுமா வர்றாங்க? கொஞ்சம் எருவ மாடுகளும் வரும்ல, வரும். இப்ப கம்பியை பிடிச்சிருக்கீங்க, கம்பியை பிடிச்சிட்டு போகும்போது பின்னாடியே வந்து ஒரு கை தொடுது. நீ என்ன பண்ணணும்? என்ன தொடுறாங்க தொடுறாங்கன்னு அப்போ போகாதீங்க. புடிச்ச புடிய விடாம திரும்பி பார்த்து அப்படி ஒரு பார்வை, என்ன அர்த்தம்? எடரா கைய நாயன்னு அர்த்தம். அந்த ஒரு பார்வையில் உங்களை எதிர்க்கிற அல்லது எதிர்க்க பக்கத்தில் இருக்கிற உங்களை பாதகம் செய்பவர்களை கண்டு நீங்கள் பயங்கொள்ளாமல் பார்க்கிற பார்வையில் ஓட வேண்டாம். அதற்கு கற்றுக் கொடுப்பது கல்வி. நல்லா நான் இங்க இருக்கிற எல்லாரையும் பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அநேகமா எல்லா பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் நான் கேட்ட கேள்விதான், சென்னையில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே அமர்ந்திருக்கிற மாணவர் மாணவிகளில் அப்பா அம்மா, நல்லா கவனிச்சுங்க, அப்பா அம்மா ரெண்டு பேரும் பட்டம் வாங்கியவர்கள் என்கிறவர்கள் மட்டும் கை தூக்குங்க. எங்க அப்பாவும் டிகிரி வாங்கினவர், எங்க அம்மாவும் டிகிரி வாங்க, போத் கிராஜுவேட்ஸ் என்கிற பிள்ளைகள் மட்டும் கை தூக்குங்க. ஒரு பத்து பேர் கூட இருக்காது. நம்முடைய அமைச்சர் அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இது என்ன, எதை காட்டுகிறது தெரியுமா? எதை காட்டுகிறது தெரியுமா? உங்க அப்பா அம்மா படிக்கல, இத்தனை ஆண்டு காலம் கழித்தும் நீங்கள் தான் முதன் முதலாக மேல்நிலைப் பள்ளிக்கு வந்திருக்கிறீர்கள். அடுத்து நம்முடைய தமிழக அரசு புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்திருக்கிறது. அதன் மூலம் நீங்கள் தான் முதல் பட்டதாரியாக உங்கள் குடும்பத்தில் வரப்போகிறீர்கள், இல்லையா?
அதுதான் அதுதான் உங்களுக்கு தான் கல்வி. அதைத்தான் தந்தை பெரியார் சொன்னார். அதைத்தான் கர்ம வீரர் காமராசர் இந்தியா tamilnadu முழுவதும் பள்ளிக்கூடங்களை திறந்தார். தந்தை பெரியார் தடியை தூக்கிட்டு படுறா படுறா படுறான்னு கிளப்பினாரு. முத்தமிழர் kalaignar பெண் கல்விக்காகவே பாடுபட்டார். எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்தார். இன்றைய தமிழக முதல்வர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்கள் புதுமை பெண் என்கிற திட்டத்தை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறார்கள். இதில் பயன்பெற்று மேல் கல்விக்கு நான் போவேன் என்று சொல்லக்கூடியவர்களை கை தூக்குங்க. மேல் படிப்பை நான் படிப்பேன். கொஞ்சம் கொஞ்சமா புரியுது. இப்பதான் எல்லாரும் தூக்குறாங்க. இப்ப நீங்களே கை தட்டிக்கலாம், எல்லாரும் நீங்களே கை தட்டிக்கலாம். இதுதான் பெருமை, இதுதான் பெருமை. நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொன்னதை போல இந்தியா முழுவதும் பெண் கல்வியின் சதவீதம் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு தான் இருக்கு சராசரி. ஆனால் தமிழ்நாட்டில் ஐம்பதுக்கு மேல் இருக்கிறது. உயர்கல்வி பெறுகிற எண்ணிக்கையில், பிஹெச்டி வாங்குகிற பெண்கள் எண்ணிக்கையில் அகில இந்தியாவிலும் tamilnadu தான் முதலிடத்தில் இருக்கிறது. இந்த பெருமையெல்லாம் இந்த பெருமையெல்லாம் உங்களுக்கு முன்னால் பரம்பரையோடு முடிந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த கல்வி. இந்த கல்வியை பெறுவதன் மூலம் சமூகத்தில் உங்களுக்கு இருக்கிற தவறான கருத்துக்களை எதிர்கொள்ள வேண்டாம். அது என்ன எதிரான எதிரான கருத்துன்னு கேட்டா தப்பா நினைச்சுக்காதீங்க. பெண்களுக்குன்னு சொன்னா ஒரு நான்கு குணம் வேணும்னு சொல்றாங்க. என்ன நான்கு குணம்? என்ன நான்கு குணம்? பெண்களுக்கு வேண்டிய குணம் என்னென்ன? அச்சம், மடம், நாணம், அடுத்தது என்ன? பயிர்ப்பு. இது சொல்லி வச்சிருக்காங்களா? ஆனா இது சரியா? கேள்வி கேட்டவர்கள் ரெண்டு பேர். முதல்ல பாரதியார் பாட்டில் அடிச்சாரு, நாணம் ஒன்றும் அச்சம் ஒன்றும் நாய்களுக்கு வேண்டும், ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணும் நற்குடி பெண்டிர் குணங்களாம்னாரு. அதுக்கப்புறம் தந்தை பெரியார் இந்த நான்கு குணங்களும் இருக்கிற பெண் அடிமையாகத்தான் இருக்க முடியும் என்று ஊர் ஊராக சொன்னார். ஏன் தெரியுமா? ஒரு சின்ன விளக்கம் மட்டும் சொல்றேன், அதை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். அச்சம்னா என்ன? பயப்படுறது. நீங்க ஆம்பளைங்களை பார்த்து பயந்துகிட்டே இருக்கணும். ஐயோ ஐயோ, நாங்க அறிவொளி இயக்கம் நடந்த போது அட்டண்டன்ஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்பதற்கு ஊருக்கு போவோம். கணவர் வீட்டில் இல்லைன்னா அவர் பேர் என்னமான்னு சொன்னா அதெல்லாம் நாங்கள் சொல்லக்கூடாது. யாரு கணவர் பேரை மனைவி சொல்லக்கூடாது. ஆனால் எப்படிமா பேர் எழுதுறது? ஒரு குழு கொடுமான்னா, இந்த மரத்துல தொங்குது இல்ல, என்ன மரத்துல தொங்குது? முருங்கைக்காவோ? முருகையாவா? ஆ, அந்த சனியன் தான் எங்க வீட்டுக்காரர் பேரு. அதாவது சனியன்னு சொல்லலாமா, ஆனா முருகையான்னு சொல்லக்கூடாதான் என்றெல்லாம் இருந்த காலம் உண்டு. அதற்கு பிறகு இந்த திட்டங்கள் மாறி இப்பொழுது அச்சம் இல்லாமல் நிமிர்ந்து நில் என்று பாரதி சொன்ன வழியில் நீங்க இருக்கீங்க. அதனால் அச்சம் என்பது வேண்டியதில்லை. நாணம்னா அதுதான் பெரிய அடிமைத்தனம். நாணம்னா தப்பு பண்றதுக்கு வெட்கப்படணும். ஆனா பெண்களுக்கு மட்டும் வச்சிருக்காங்க. எந்த இடத்துல காமிப்பாங்க தெரியுமா?
பொண்ணு பார்க்க போகும்போது பொண்ணு பார்க்க போகும்போது ஆம்பளை கிட்ட கேட்டுருவாங்க, இந்த பொண்ணை உனக்கு பிடிச்சிருக்காப்பான்னு. ஆம்பளை என்ன சொல்லுவார்? மாப்பிள்ளை எனக்கு பிடிச்சிருக்குப்பா, அடுத்த வாரமே பார்த்து முடிச்சிடலாம்ப்பா சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? சொல்லுவார். பெண்கள்கிட்ட கேட்பாங்களா உனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு கேட்பாங்களா? பெரும்பாலும் கேட்க மாட்டாங்க, கவனமா இருந்துக்குங்க. கேட்டாலும் இந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிச்சிருக்குப்பா, அடுத்த வாரமே பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு சொல்ல முடியுமா? நீ சொன்ன முடியாதுன்னு சொல்லுது பாருங்க. உண்மைதான். அப்படி சொன்னா ஐயோ என்ன இந்த பொண்ணு இப்படி இருக்கு அப்படின்னு கேட்க, எப்படி சொல்லணும்னு வச்சிருக்காங்க தெரியுமா? நாங்க அறிவொளி காலத்துல நடத்தின நாடகத்துல ஒரே ஒரு காட்சியை உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இந்த மாப்பிள்ளைய உனக்கு பிடிச்சிருக்கான்னு பொண்ணுகிட்ட கேட்டாங்க. பொண்ணு எப்படி சொல்லணும் தெரியுமா? தெரியல. காலை ஒரு அரைவட்ட காம்பஸ் வட்டம் போட்டு போங்கப்பா இதெல்லாம் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படி சொல்லணும் வச்சிருக்காங்க. இல்லை, இந்த மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்திருக்கீங்க, சாதகம் பார்த்திருக்கீங்க, ரைட்டு. சாதகம்னா சாதகமா சொல்றது, சோதிடம்னா சோதிச்சு திடமா சொல்றது. ஐம்பது வருஷம் கஷ்டப்படுவ, நாயா அலைஞ்சு பேயா திரிவ, அதுக்கப்புறம் அதுவே பழகி போயிடும் அப்படின்னு சொல்றதுதான் சோதிடம். சோதிடம் பாக்குறீங்க, சாதகம் பாக்குறீங்க, ஆனால் இந்த மாப்பிள்ளையின் பழக்க வழக்கம் எப்படி இருக்கிறது, பணியாற்றுகிற இடத்தில் பெண்ணிடம் எப்படி நடந்து கொள்ள என்றெல்லாம் கேட்கிறீர்களா என்றால் கேட்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் மண மணமகள் பார்க்கிற போது, மணமகன் பார்க்கிற போது அவருடைய சாதகத்தை பார்க்கிறீர்களோ இல்லையோ, அவருடைய பண்புகளை பாருங்கள். அந்த பண்பு ரொம்ப முக்கியம். ஒரு பெண்ணிடம் ஆண் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று பெண்களுக்கு சொல்லித் தருவது போல ஆண்களுக்கும் சொல்லித் தர வேண்டும். அதனால்தான் அச்சம் ஒன்றும் நாணம் ஒன்றும் நாய்களுக்கு வேண்டும் என்று பாரதி சொன்னான். அதை தாண்டி நம்முடைய இன்றைய சமூகத்தில் பெண் கல்வி என்பது மிகப்பெரிய தேவையாக இருக்கிறது. இன்னொன்னு, உங்க வீட்டில் யாராவது படிக்க வைக்க முடியாதம்மா, மேல செலவு கஷ்டம், அப்பா அம்மாவுக்கு அவ்வளவு சௌகரியம் இல்லை, அதனால மேல் மேல் படிப்பெல்லாம் வேண்டாம், உனக்கு இப்பயே கட்டி கொடுத்துறோன்னு சொன்னாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லுங்க. உங்க எல்லாரும் பேருக்கு எல்லாருக்கும் சொல்றேன், கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் படிக்கிறீங்க, இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்திருக்கீங்க, எல்லாருக்கும் சொல்றேன், நீ எனக்கு செலவு பண்ண வேண்டாம், நான் நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கேன். இந்த பள்ளியில படித்தவங்க தொடர்ந்து தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் வெற்றி பெற்றுக்கிட்டே வர்றாங்க, மிகச்சிறந்த மதிப்பெண் எடுத்திருக்காங்க. அந்த மதிப்பெண்களை பெற்று நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கிறேன். மேற்கல்வியில் எனக்கு நீ செலவு பண்ண வேண்டாம், என்னுடைய தமிழக அரசு புதுமை பெண் திட்டத்தில் என்னை படிக்க வைக்குது, எனக்கு கல்லூரிக்கு போறதுக்கு பஸ்ஸுக்கு பேருந்துக்கு இலவச பயணம் கொடுத்திருக்கிறாங்க, எனவே நான் படிப்பேன் என்று உங்கள் வீட்டில் நீங்கள் ஒவ்வொருவரும் மேற்கல்வியை போராடி பெற்றுக்கொள்ள வேண்டும். பெறுவீங்களா சொல்லுங்க? இல்ல எங்க அப்பா அம்மாவை படிக்க வச்சிருக்காங்கிறீங்களா? மகிழ்ச்சி. ஆனால் சில இடங்களில் முடியாத இடங்களில் நீங்கள் போராடித்தான் பெற வேண்டியிருக்கிறது. அதனால் போராடி மேலே மேலே படிக்கிற போது உங்களுடைய வாழ்க்கை மாறும். உங்க அப்பா அம்மா கிட்ட இன்னொன்னு சொல்லுங்க, நீ எனக்கு கல்யாணத்துக்கு எதுவும் செலவு பண்ண வேண்டாம், சீரு சினத்திலாம் கொடுக்க வேண்டாம், நான் படிச்சுட்டேன்னா என்னுடைய படிப்பு தான் எனக்கு மிகப்பெரிய சீராக என்னுடைய வாழ்க்கையில் திருமணத்திற்காக அந்த செலவு கிடைக்கும், நானே பார்த்துக்குவேன், என் கையால் தன்னம்பிக்கையால் இருப்பேன் என்று தந்தை பெரியார் சொன்னாரு, பெண் உரிமைக்கு என்ன செய்யணும்னு கேட்டப்ப தந்தை பெரியார் ரொம்ப சுருக்கமா சொன்னாரு, அவங்க கையில இருக்கிற கரண்டியை பிடிக்கிட்டு புத்தகத்தை கொடு. என்ன சொன்னாரு? கையில இருக்கிற கரண்டியை பிடிக்கிட்டு புத்தகத்தை. புத்தகம் என்பது அவ்வளவு பெரிய வலிமை. நீங்கள் படிக்க படிக்க பாடத்திட்டம் தாண்டி என்னென்ன பட்டாங்க எழுதி போட்டிருந்தாங்க, ரொம்ப அருமையா இருந்துச்சு. தலைமை ஆசிரியர் அறையின் வாசல்லையே மதிப்பெண்ணை தாண்டி நீங்கள் மதிப்பு பெறுவது போன்ற கல்விதான். உங்களுக்கு அஞ்சு பாடம் பிடிக்கும், அஞ்சு பாடம் தான் வச்சிருக்காங்க வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சுக்கு சொல்றேன், Tamil, English, maths, science, social. இதை தாண்டி அறிவு இருக்கா இல்லையா? இருக்கு. எங்க தமிழ் பாடம் பிடிக்கிறவங்க கை தூக்குங்க பாப்பா. எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும். ஆ, கொஞ்சம் பேர் முன்னாடி உட்காந்துருக்காங்க. ஆ, பரவாயில்ல, கை கீழே போடுங்க. எனக்கு இங்கிலீஷ் ரொம்ப பிடிக்குங்கிறவங்க கை தூக்குங்க. ஓ, இவ்வளவு பேர் பிடிக்குமா? பரவாயில்ல. மேத்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஓ, எல்லாம் எல்லா பாடமுமே சமமா நடத்துவாங்க போல இருக்கு இங்க. அறிவியல், சயின்ஸ். ஓ, அது அதுக்குள்ளேயே பிசிக்ஸ் பிடிச்சவங்க கை தூக்குங்க. Physics, ah, very good. Chemistry, ஆ, எல்லாத்துக்குமே சமமா என்ன திண்டாட விடுறீங்களே, குழப்பி அடிச்சு பார்ப்போம் என்ன பண்றான்னு பார்ப்போம். சோசியல் சயின்ஸ் அதுக்கு இருக்கு, ரைட். இது தவிர இது எல்லாம் எல்லாரும் பெரும்பாலும் தூக்குறீங்க. பாடல் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பாடல், ஆ, இதுவும் கொஞ்சம் பேர் இருக்கா, பரவாயில்ல. அதை தாண்டி நான் அன்பானவளாக இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றவங்க கை தூக்குங்க. புரியல? நீ அறிவாளியா இருக்க விரும்புறியா, அன்பானவளா இருக்க விரும்புறியான்னு கேட்டா அறிவாளியை விட அன்பாக இருக்க வேண்டுவதுதான் முக்கியம். ஆ, கொஞ்சம் கொஞ்சம் லேசா புரியுதுன்னு நினைக்கிறேன். அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர் வள்ளுவர். நீ அறம் போன்ற கூர்மையான அறிவாளி, ஆனா உங்ககிட்ட மனித பண்பே இல்லை, மனிதனை மதிக்க தெரியல, மனித உணர்வுகளை மதிக்க தெரியலன்னா உன்னுடைய அறிவால் பயனில்லை. அதைத்தான் நம்முடைய அமைச்சர் சொன்னார், பகுத்தறிவு. மனிதனை சமமாக நினைப்பது. மனிதனை சமமாக நினைக்காத அறிவு மூட நம்பிக்கையை வளர்க்கும். அப்பா அம்மா நீ சிரிச்ச முகத்தோட இருக்கணும்னு விரும்புறாங்களா, அழுதுகிட்டு இருக்கணும்னு விரும்புறாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. சிரிச்ச முகத்தோட. நீங்க அழுதுகிட்டு இருந்தா பிடிக்குமா உங்களுக்கு? அழுவதை நிறுத்துங்கள், தொழுவதை நிறுத்துங்கள், உங்கள் கல்வியால் ஆர்ப்பரித்து எழுங்கள், சிகரங்கள் உங்களை திரும்பி பார்க்கும். அழுவது எளிது, ஆனால் சிந்திப்பது தான் கடினம். நீங்க சிந்திக்க விரும்புறீங்களா, இல்ல கஷ்டமா இருக்க சிந்திக்கிறது அப்படின்ட்டு அழுதா போதும்னு நினைக்கிறீங்களா? நல்லா நீங்களே யோசிச்சு பாருங்க. எல்லாவற்றையும் யோசிக்கணும். தந்தை பெரியார் பேர் வைக்கிறதுல உங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் வேற வேற பேர் இருக்கும். ஆனா இப்ப எல்லாம் தமிழ் பேரை விட வட வேற வேறு புரியாத பேர்கள் வைக்கிறதெல்லாம் அதிகமா வந்துருச்சு. தந்தை பெரியார்ட்ட போய் ஒருத்தர் பேர் வைக்க சொன்னார், ஐயா என் குழந்தைக்கு ஒரு பேர் வைங்கய்யா.
அவரு துணியை தூக்கி பார்த்துட்டு, ஓ ஆம்பளை பிள்ளையா, சரி இந்தா லண்டன். சிரிக்கிறீங்களா? என்ன பேர் வச்சாரு? லண்டன் வச்சு கொடுத்துட்டாரு. அப்படியே இறங்கி வந்து பொண்டாட்டிக்கிட்டு கொடுக்குறாரு. ஐயா என்ன பேர் வச்சாருங்க? லண்டன் வச்சிருக்காரு அப்படின்னு அந்த அம்மா சொன்னிச்சு, இல்லையா லண்டன் எப்படியா கூப்பிடுறது? ஏ லண்டான்னா கூப்பிடுறது, லண்டான்னு கூப்பிட முடியுமா? அசிங்கமா இருக்கியா? போய் இன்னும் ஒரு ரெண்டு ரூபா, ஐயா வந்து ரெண்டு ரூபா பணம் வாங்கி தான் கொடுப்பாரு, பேர் வைப்பாரு. ரெண்டு ரூபா கொடுத்து இன்னொரு பேர் வையா. இவர் போய் திரும்பி நிக்கிறாரு. தந்தை பெரியார் கேட்டாரு, இப்பதானே ஏன் பேர் வச்சேன், திரும்பி வந்து நிக்கிறேன். இல்லைங்கய்யா, என் பொண்டாட்டி திட்டுறாங்கய்யா, லண்டான்னு எப்படி கூப்பிடுறது, அசிங்கமா இருக்குன்னு சொல்றாரு. நல்ல பேரா வைக்க சொன்னாரியா. அவர் உடனே சொன்னாராம், நல்லா ஞாபகம் வச்சுங்க, உங்க மனசுல எழுதி வச்சுங்க. அவர் சொன்னாரு, நம்ம ஊர்ல பேருங்கிறது வெறும் பேருக்கு இல்ல, அதுல நீ எந்த சாதி நீ எந்த மதம் என்று தெரிந்துவிடும். அதனால எப்படிங்க ஊர் பேரை வைக்கிறது? திரும்பி ஏன் நீ வைக்கலையா? திருப்பதின்னு வச்சிருக்கீல்ல, சிதம்பரம்னு வச்சிருக்கீல்ல, பழனின்னு வச்சிருக்கீல்ல, லண்டன்னா ரொம்ப தூரம் இருக்கு, அது என்ன சாதி மதம் தெரியாது போடான்னாராம். அது போல சாதி மதம் கடந்து வாழ வேண்டும், மனிதன் சமத்துவ உலகில் பரவ வேண்டும் என்றுதான் இந்த சமூகத்திற்கு அயோத்திதாச பண்டிதரிலிருந்து இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிற பெரும் அறிஞர்கள் எல்லாம் எல்லாரும் சமம் என்பது உறுதியாச்சு என்று பாடுகிறார்கள். ஆனால் சில கருத்துக்கள் உங்களை பிளவுபடுத்தி வாழுகிற போதே உங்களை முட்டாளாக்கி உங்களை ஆழ்த்தி விடுவதற்கு இத்தனை ஆண்டு காலமாக கிடைத்த விளிம்பு நிலை மக்களை மேலே கொண்டு வருவதற்கு எத்தனை பேர் பாடுபட்டார்கள். இதோ எதிரே தெரிகிறார் அம்பேத்கர். அவரை போ போ என்று விரட்டினார்கள் பள்ளிக்கூடத்திலிருந்து. அவரை விரட்டினதுக்கு அப்புறம் ரொம்ப ஆழம் கழிச்சு, ஏயா ஒரு சின்ன பயல விரட்டினமே, அவன் எங்க நிக்கிறான்? நிக்கிறான் ஐயா. எங்க நிக்கிறான்? அதோ நாடாளுமன்ற வாசலில் கையை உயர்த்து கொண்டு நிற்கிறான். ஏனென்றால் விரட்டப்பட்ட அந்த ஒடுக்கப்பட்ட மகன் மிகப்பெரிய கல்வியாகி உலகத்தின் மிகப்பெரிய அறிவாளி என்று பெயர் வாங்கி இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்குகிற மிகப்பெரிய அறிவாளியான பிறகு நாடாளுமன்றத்தில் நிற்கிறார். அதற்கு காரணம் என்ன? அவர் பெற்ற கல்வி. அந்த கல்வி அவரை உயர்த்தியது. உங்கள் வீட்டில் ஏராளமான தடைகள் இருக்கலாம், எல்லா வீடுகளிலும் தடை இருக்கு. அதை தாண்டி இந்த சமூகத்தில் வருகிற போது சமூகத்திலும் தடைகள் வரும். அந்த தடையை உடை. படிப்பதற்கு எத்தனை எத்தனை தடைகள் வந்தாலும் அதை நீ உடைக்க வேண்டும். அதற்கு எத்தனை படிகள் அமைக்க கொடுமோ அத்தனை படிகளை நம்முடைய அரசு அமைத்துக் கொடுக்கிறது, நம்முடைய முன்னோர்கள் அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வழியில் முடிகிற போது நான் ஒன்றே ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு மிக முக்கியமானது, எல்லாருக்கும் தேவையானது. என்னென்னமோ தவறான கருத்துக்கள் சொல்றாங்கல்ல, அப்படி ஒரு தவறான கருத்தில் நானும் இருந்தேன். என்னை மாற்றிய ஒரு நிகழ்ச்சியை உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன். நம்முடைய தேசிய கொடி இருக்கிறது அல்லவா, தேசிய கொடி, அதுல மூன்று வண்ணம் இருக்கு. மேலே இருப்பது என்ன? காவி. அதுக்கு என்ன பொருள்? தியாகம். சரி, தியாகம். நடுவில் இருக்கிற வெள்ளை என்பது அதற்கு என்ன பொருள்? சமாதானம், பீஸ். சரி, கீழே இருக்கிற பச்சை என்பது அதற்கு என்ன பொருள்?
வளம். பரவாயில்ல, எல்லாமே சரியா சொல்றீங்க. உங்க மாணவிகளுக்கு என்னுடைய கைத்தட்டலையும் சொல்லி தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் ஆனால் இது சரியான பொருள் அல்ல. நான் திருநெல்வேலியில் தேவாங்கா கல்லூரியில் பேசிய போது ஒரு மாணவன் எனக்கு முன்னால் பேசினான். அந்த மாணவன் சொன்னதை இன்றைக்கு ஊரெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவன் சொன்னான், நம்முடைய தேசிய கொடியில் மேலே இருக்கிற காவி என்பது இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்துக்கள், நடுவில் இருக்கிற வெள்ளை என்பது இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்கள், கீழே இருக்கிற பச்சை என்பது இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இஸ்லாமியர்கள். இந்த மூன்று மதத்தினரும் ஒன்றுபட்டால் தான் தேசிய கொடி பட்டொளி வீசி பறக்கும் என்று சொன்னான். அது மட்டுமல்ல, அதில் ஒரு அசோக சக்கரம் இருக்கிறது. இந்தியாவின் மாநிலங்களை அது நீல நிறத்தில் இருக்கிறது. ஆக இந்த நான்கு வர்ணங்களும் ஒன்றுபட்டால் தான் நால் வர்ண பேதத்தை நாம் ஒழிக்க முடியும் என்று சொன்னார். அதை நீங்கள் முன்வைத்துக் கொள்ள வேண்டும். கல்வியால் உங்களை உயர்த்திக் கொள்வதற்கு எந்த தடைகள் வந்தாலும் உடையுங்கள், அறிவால் செயல்படுங்கள். கேள்விகள் ஏன் என்று கேள், எதற்கென்று கேள் என்று சொன்னார் அல்லவா. சில பேர் ராத்திரில, நீங்க பொம்பளை பிள்ளைங்க பரவாயில்ல, ஆம்பளை பசங்களை கொல்ல பக்கம் போறதுக்கு அம்மாவை புரண்டு வாங்கி, அம்மா டே என்னடா கொல்ல பக்கம் போகணும், போயிட்டு வாடா. இல்லம்மா நீ தானே அங்கிட்ட என்னமோ பேய் ஆடுதுன்னு சொன்னேன், ஒத்த முனி ஆடுதுன்னு சொன்னேன். அது எப்படி ஒத்த முனி ஆடும்? இந்த மரத்துல முனி ஆடும்ல, முனிதான் எல்லா மரத்துலயும் ஆடும். எந்த மரத்துலயாவது முனி அப்படியே இருக்க அடி ஆடுமா? அடி ஆடினா விழுந்துடும். நீ தானே சொன்ன அந்த மரத்துல முனி ஆடுதுன்னு. அந்த நேரம் பார்த்து கேட்பான். இது சரியான கருத்தா? இதை நம்முடைய திரைப்படங்கள்லயே உடைச்சிருக்காங்க. ஆனா இன்னும் நமக்கு தெரிய மாட்டேங்குது. வேப்பமர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பி விடாதே, நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து பாய புரண்டாதே, நீ பாய புரண்டாதே என்றால் எதையும் ஏன் என்று கேள், எதற்கென்று கேள் என்று சாக்ரட்டிஸிலிருந்து இன்றைக்கு இருக்கிற இளம் தலைவர்கள் வரை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். உன்னுடைய அறிவை பயன்படுத்தி யார் சொன்னாலும் எதை சொன்னாலும், நான் சொல்வது உட்பட தந்தை பெரியாரா தான் சொன்னான், நான் சொல்றேன்னு கேட்காத, இதை நீயே உரசிப்பார், உன்னுடைய அறிவால் சிந்தித்துப்பார், எது சரி என்று நீயே முடிவுக்கெடு, அழுது கொண்டிருக்காதே, தொழுது கொண்டிருக்காதே என்று தந்தை பெரியார் சொன்னதை சொல்லி உங்களுடைய அறிவு இந்த பள்ளியின் புகழை, நம்முடைய தமிழ்நாட்டின் புகழை உலகமெங்கும் கொண்டு செலுத்துவதற்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி உலக புகழ்பெற்ற பெண்களில் உங்களில் பலர் வர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.